விலகத் துணிந்த உறவுகளை விட்டு விடுங்கள்! முறியும் உறவுகளின் நியாயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நேசித்தும் அவர்கள் நேசிக்கவில்லை என்றால் எங்கோ ஏதோ பிழை இருக்கிறது. உங்கள் பக்கம் நியாயம் இருக்குமானால் அவர்களிடம் பேசி பாருங்கள். உணர்வுகள் மதிக்கப்படாவிட்டால் உறவுகள் நீடிப்பதில் அர்த்தமே இல்லை. ஒவ்வொரு உறவுக்கும் உரிமைகள் வெவ்வேறாக இருக்கும். அந்த உரிமைகளை தெரிந்து கொண்டு பழக ஆரம்பித்தால் நல்லது. உறவுகளுக்குள் பல சமயம் விதிமுறைகள் வேறுபடுகிறது. அதனால்தான் எல்லா உறவுகளும் சுத்தமாக இருப்பதும் இல்லை. தொடரும் உறவுகளை மதித்து நடந்து கொள்ளுங்கள். மதிக்கும் உறவுகளை விட்டுக் கொடுக்காமல் தொடருங்கள். நடிக்கின்ற உறவுகளுக்குள் நம்பிக்கைக்கு இடமே இல்லை. உண்மையான உறவுகள் உங்களுக்கு பின்னே பேச மாட்டார்கள். தூய்மையான உறவுகள் சொல்லி வைத்து ஏற்படுவதில்லை. சுதந்திரமான உணர்வுகள் உறவுகளை இழப்பதில்லை. கட்டாயத்தில் சேர்ந்த உறவுகள் நிலைப்பதில்லை. ரகசியமான உறவுகள் என்றுமே உறங்குவதில்லை. உறவுகளின் எல்லைகள் தேவைக்கேற்ப வேண்டும் போது வரையப்படுகிறது. உருவாகும் புதிய தடங்களில் நடக்க வேண்டிய கட்டாயம் வருகிறது. சமூக அந்தஸ்துகளுக்காக சில புதிய விதிகள் எழுதப்படுகின்றது. பல உறவுகள் தங்கள் தவறுகளை தெரிந்து கொள்வதே இல்லை. உறவுகள் விலக நினைத்தால் விட்டு விடுங்கள். ஒதுங்கி இருங்கள். அவர்களையும் ஒதுக்கியே வையுங்கள். அவர்கள் விலகுவதால் உங்கள் உலகம் ஸ்தம்பிக்கப் போவதில்லை. அந்த உறவுகளின் கால்களில் விழாதீர்கள். அவர்களை தேடி போகாதீர்கள். அவமதிப்புகளை அன்போடு ஏற்காதீர்கள். உறவு போய்விட்டதே என்று வருத்தப்படாதீர்கள். அவர்களே உங்களின் மதிப்பை தேடி வரும் நேரம் வரும். உங்களை பிரிந்ததை நினைத்து அவர்கள் வருத்தப்படும் காலமும் வரும். பிரிந்தவர் மீண்டும் சேரத் துடிப்பார்கள். வேண்டாதவர்களை சாட்சிக்கு அழைத்து வருவார்கள். நல்லவர்களாக நாடகம் போடுவார்கள். மன்னியுங்கள், ஆனால் அவர்கள் செய்த துரோகத்தை மறந்து விடாதீர்கள். பல சமயம் உங்களுடைய மன்னிப்பு குணம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும்.
உங்களை சீண்டினாலும் சீறி எழுந்து சண்டைக்கு போகாதீர்கள். உதாசீனப்படுத்தினாலும் உடைந்து போகாதீர்கள். வன்மத்தில் உங்களை மாட்டி வைக்க வலை வீசுவார்கள். நேரடியாக கோபப்படுவது உங்களுக்கு நல்லதில்லை. உங்கள் சந்தோஷம் பறிபோய்விடும். அந்த வலையில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். மாட்டிக்கொண்டால் உங்களுக்கு கோபமும் அவசரமும் அதிகமாகும். நீங்கள் நிதானத்தை இழக்க வேண்டி வரலாம். உங்களை பாதிக்கும் நினைவுகளை நினைத்து பார்க்காதீர்கள். பழிவாங்கும் எண்ணங்களை விட்டுவிடுங்கள். உங்களின் சுயமதிப்பை குறைத்து வாழ்வதை விட தனித்து வாழ்வதே மேல். பிரிந்த வலிகள் உங்களுக்கு சில சமயம் அதிகமாக தெரியலாம். உங்களை அந்த உறவுகள் பிரித்திருக்க வேண்டாம். அவர்கள் பிரிந்து போனதில் நீங்கள் காயப்பட ஒன்றுமே இல்லை. வலிகளை தாங்கக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கிறது. துக்கங்களின் கண்ணீரை துடைத்துக் கொள்ள உங்களின் ஒரு விரல் போதும். தெரிந்து கொண்டவர்களுக்கு புரிந்து கொள்ளாமல் விலகியது அவர்களின் குற்றம்தான். புரிந்து கொள்ளாதவர்கள் உங்கள் அன்பிற்கு தகுதியானவர்கள் அல்லர். புரியாமல் விலகியவர்கள் விலகியதாகவே இருக்கட்டும். உங்களது கண்ணியமான மௌனத்தை அவர்கள் உணரட்டும். உங்களை பொறுத்தவரை அது விலகிய பிரச்சனையாகவே போகட்டும். நீங்கள் சரியென்று யாருக்கும் விளக்க வைக்கும் கட்டாயம் உங்களுக்கு இல்லை. புரியாமல் ஒதுங்கியவர்களே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். உங்களுக்கு என்ன? உள்ளதை வைத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இகழ்ந்தவர்களுக்காக உருகாமல் மற்ற உறவுகளுக்காக வாழுங்கள். பழைய கனவுகளை சுமந்து வாழ்வதை விட புதிய நினைவுகளோடு தயாராகுங்கள். எல்லோருக்கும் நல்லவன் என்பதை விட உங்களுக்குள் உண்மையாக இருங்கள். கடந்து போன தோல்விகளை விட நாளைய வெற்றி உங்களுக்கு முக்கியம். உங்கள் உறவுகளை மற்றவர்கள் கணக்கு வைத்துக் கொள்வார்கள். சில உறவுகள் உங்களை விட்டு பிரியும் போது அவர்களுக்கு கொண்டாட்டம். உறவுகள் சரியானது என்பதால் உங்களுக்கு அழகில்லை. அதை நீங்கள் எப்படி வைத்திருக்கிறீர்கள் என்பதுதான் அழகு. சந்தோஷமான உறவுகள் மகிழ்ச்சியை தரும். சங்கடமான உறவுகள் வலிகளை தரும். உங்களது சந்தோஷம் உங்களிடம் இருந்துதான் ஆரம்பிக்கிறது. ஏற்றுக்கொண்டால் மனதுக்குள் வைக்கலாம். பழகத் தெரியாத உறவுகளும் விலகத் தெரியாத நெஞ்சங்களும் என்றுமே அமைதியாக இருப்பதில்லை. உறவுகள் உரிமையினால் பின்னப்பட்டதுதான். ஆனாலும் உணர்வுகளால் தூரத்தில் இருந்து ரசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது.
மிக அருகில் இருக்காதவரை உறவுகள் மதிக்கப்படும். அருகில் இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தால் சஞ்சலங்கள் வரும். வெகு தூரத்தில் இருக்கும் உறவுகளால் பயனில்லை. அதுவே பயன் இருக்கும் உறவானால் தூரத்தில் வைக்க முடியாது. நைத்ருவன்.